Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கர்ப்பிணி பெண்கள் ஆப்பிள் பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள் வந்து என்னென்ன பழம் சாப்பிட்லாம், என்னென்ன பழம் சாப்பிடக்கூடாதுங்கிறத வந்து கவனமாக பார்த்து சாப்பிடுங்க. எல்லா பழமும் சாப்பிடக்கூடாது. அதுலேயும் ஆப்பிள் பழம் பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகள் வந்து ஆப்பிள் பழம் வந்து சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து ஆப்பிள் பழம் தான் அதிகமாக சாப்பிடணும். அப்படி ஆப்பிள் பழம் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இரத்த அளவு வந்து அதிகரிக்கும். இரத்த அளவு வந்து நம்மளுக்கு இப்போது 8 மாதம் 9 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாலே இரத்த அளவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். குழந்த வந்து அப்போ வளர்ந்துரும். அதனால் நீங்கள் வந்து ஆப்பிள் பழம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஆப்பிள் பழம் ரெகுலராக சாப்பிட்றதுனால நம்மளுக்கு அந்த டெலிவரி டயத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து சரியான அளவு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஆப்பிள் பழம் சாப்பிடுங்க. ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால இன்னும் ஒரு பயன் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் ரெகுலராக இப்போ 8 மாதம் ஆயிடுச்சு, 8 மாதம் ஆயிடுச்சு, 9வது மாதம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலே அந்த ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து நீங்கள் தொடர்ந்து ஆப்பிள் பழம் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் பழம் எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்பிள் பழம் நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. அந்த 9வது மாதம் ஸ்டார்ட் ஆனதுமே நீங்கள் டெய்லி 2 பழம் 3 பழம், நீங்கள் இல்லை ஒரு பழம்னாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி ஆப்பிள் பழம் சாப்பிட்டுட்டே இருங்க. உங்களுக்கு கரெக்டாக அந்த டெலிவரி டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து முன்ன சில பேர்த்துக்கு வந்து வயிறு வலி வந்து முன்னாடி வரும். டெலிவரிக்கு வந்து நம்மளுக்கு வயிறு வலி எப்போ வருதுன்னு யாராலையும் கரெக்டாக சொல்ல முடியாது. நீங்கள் 9வது மாதம் ஸ்டார்ட் ஆகும்போதே இந்த ஆப்பிள் பழத்தை வந்து வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த டெலிவரி வலி வந்து வந்துடும். வயிறு வலி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அதே போல் ஆப்பிள் பழம் சாப்பிடும்போது தோலோடு சேர்த்து சாப்பிடுங்க. தோலை வந்து சீவி போட்டுட்டு வெறும் பழத்தை மட்டும் சாப்பிடாதீங்க. அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடுங்க தோலோட. அப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து சத்து நிறைய கிடைக்கும். நல்லா கழுவி சாப்பிடுங்க. பழம் எந்த பழம் சாப்பிட்டாலுமே நல்லா கழுவி தோலோடையே சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு வந்து நல்லா ரத்தமும் அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும். நார்மல் டெலிவரிக்கு வந்து அந்த வயிறு வலி வர்றதுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து நம்ம ஆப்பிள் பழம் வந்து தரும். ஆப்பிள் பழம் மறக்காமல் சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.